காட்டில் தவம் செய்த இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரும் பெரும் இறை நேசர்கள் எல்லாமே என்ன சொன்னாங்கண்டா, ஒரு வழி வரப்போகிறார், ஒரு வழி வரப்போகிறார், அவர்கள்தான் வலிமார்களுக்கெல்லாம் அரசராக இருப்பார், அவர்களுடைய கால் பாதம் தான் எங்களுடைய தோள் புஜத்தின் மீதும் இருக்கும் என்று எல்லா வலிமார்களும் முன்னறிவிப்பு செய்த மாபெரும் வலிதான் எஜமான் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதசல்லா. 500 வருஷத்துக்கு பிறகு பக்தாதில் தீனுடைய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப மங்கி போய், தரீக்காக்கள் எல்லாம் சிதறுண்டு போய் மிகப்பெரிய குழப்பத்திலே பக்தாத் நகரம் இருக்கிறது. அப்பதான் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதசல்லா அவர்கள் பக்தாதிலே நுழைகிறார்கள். பக்தாதில் வந்தாங்க. ஒரு மதரசா நிசாமுதீன் என்று ஒரு ஆளுநர் இருந்தார். அவர் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த மதரசா நிசாமியா, அங்கதான் அவங்க ஓத போறாங்க. ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள் எல்லாம் பெரும் பெரும் உஸ்தாத்மார்கள். அதிலே கௌஸ் நாயம் அவர்கள் 13 கலைகளை கற்றுக்கொண்டார்கள். 13 கலைகள். அவங்க 7 வயசுலேயே யூஸ் முடிச்சிட்டாங்க, குர்ஆன் மனப்பாடம் ஆக்கிட்டாங்க 7 வயதில். 18வது வயதிலே வந்து அங்க எல்லா உஸ்தாத்மார்ட்டையும் பாடம் படிக்கிறாங்க. கடைசியா ஒரு 10 வருடங்கள் முடிந்து அவங்க மனசு ஒன்றும் அமைதியாகலை. அவங்க மனதில் ஒரு தேடல் வருகிறது. அவங்க தனிமை விரும்புகிறாங்க. இந்த நேரத்திலே தான் ஒரு ஷேகை சந்திக்கிறார்கள். அந்த ஷேகு தான் அவங்க பேர் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நேரம் அவங்கள்ட்ட போனாங்க. அவங்க பார்த்துட்டு நீ யாருண்டாங்க. நான் ஜீலான்லேருந்து வர்றேன், என் பேர் அப்துல் காதிர். அப்படியா? பின்பு அந்த அந்த முரீதுக்கு பலவிதமான சோதனைகள் செஞ்சாங்க. ஒரு தடவை சீடர்களோடு போனாங்களாம். போகும்போது ஆறு சைடு டக்குன்னு அந்த சேக் என்ன பண்ணாங்க, மாவு சுபானி பாப்பாவை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டாங்க. கையில் கித்தாவு இருக்கு, தண்ணிக்குள்ள முங்கி அந்த தண்ணீரை நினைஞ்சிடாம இருக்கிறதுக்கு அவங்க பல முயற்சி செஞ்சு வெளியே வந்தாங்க. இது கிதாபுல எழுதப்பட்டிருக்கிறது, ஷேக் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் மூத்தாயிட்டாங்க. மூத்தான பிறகு கௌஸ் நாயம் ஜியாரத்துக்காக போறாங்க. போனால் அவங்களுடைய ஷேகு ஒரு கை மட்டும் இப்படி சுருங்கி போயிருக்கு ஜியாரத்தில். உடனே பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன ஷேக் அவர்களே இந்த கை மட்டும் சுருங்கி இருக்கு. இப்போ அவங்க சொன்னாங்களாம், முஹியுத்தீன் அவர்களே, நீ என்கிட்ட வந்தீங்க இல்லையா, ஒரு நாள் உங்களை பிடிச்ச ஆற்றுல தள்ளேன் இல்லையா, அது அல்லாவுக்கு கோபம் வந்துருச்சு. சோதனை செய்ய வேண்டியதான், ஆனால் இந்த சோதனை செஞ்சது அல்லாவுக்கு பிடிக்கல, ஆகையினால் என்னுடைய கையை சூம்பி விட்டது, எனக்காண்டி துவா செய்யுங்கன்னாங்களாம். உடனே கௌஸ் நாயம் அவர்கள் உடனே துவா செய்கிறாங்க. துவா செஞ்ச உடனே இந்த கை சரியாகிவிட்டது என்று அந்த வலிமார்களுடைய வரலாற்று கிதாபில் எழுதியிருக்கிறார். அன்பு பெரியவர்களே, எனவே மூமின்களாகிய நம்ம இடத்துல இருக்க வேண்டிய மூன்று பண்புகளில் சுஹபத்தை அவுலியா, வலிமார்களுடைய சுஹபத் தொடர்பு இருக்கிறதே, அது நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றும், தீனிலே நிலைபெறச் செய்யும். அதனால் தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே கஹ்ஃபுவாசிகளை பற்றி குறிப்பிடுகிற பொழுது குகைவாசிகளை பற்றி குறிப்பிடுகின்றான். அந்த குகைவாசிகளை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது நாயையும் சேர்த்தே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்களோடு ஒரு நாய் இருந்தது, அந்த நாயையும் சேர்த்து நாம் தூங்க வைத்தோம். வலிமார்களோடு இருக்கக்கூடிய ஒரு நாய்க்கும் கூட சிறப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குறிப்பிடுகின்றான். எனவே வலிமார்களோடு இருக்கக்கூடிய நாம் அவருடைய நல்ல அறங்களை, நல்ல உபதேசங்களை எடுத்து நடந்தால் நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்து இருக்கிறது. அடுத்துதான் கிராத்துல் அவுலியா, மூன்றாவது முஹப்பத்தே அவுலியா, அவுலியாக்களை நேசிக்க வேண்டும். அவுலியாக்களை நேசித்தால் நமக்கு நம்முடைய பலா முசீபத்தில் நீங்கும், நமக்கு நேர்வழி கிடைக்கும், இன்னும் நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். அந்த முஹிப்பீன அவுலியாக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி வைப்பானாக. அதிலே மிகவும் உயர்வுக்குரிய சங்கைக்குரிய கௌசுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸ் அல்லாஹ் சல்லாஹ். இதில் ஒரு இன்னொரு சின்ன குறிப்பையும் தங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். ஹிஜ்ரி 400, ஹிஜ்ரி 500 இந்த இரண்டு நூற்றாண்டுக்குள் நமக்கு வந்த வலிமார்கள் மிக பிரபலியமான வலிமார்கள். அதில் யார் தெரியுமா? சமீபத்தில் உருசு நிகழ்ச்சி நடைபெற்ற திருச்சி தபலே ஆலம் பாதுஷா அவர்கள் வந்த வருடம் ஹிஜ்ரி 480 சில்லறை. கௌசு நாயம் 500ல் வர்றாங்க. அதே போல ஏர்வாடியில சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயம் ஷஹீத் அவங்க 580ல் வர்றாங்க. எல்லாமே ஒரு 100 வருடத்திற்குள்ளால் வந்த வலிமார்கள் தான் பெரும் பெரும் வலிமார்கள். அதைத்தான் சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சாவளியில் வந்த 4 பெரும் வலிமார்களில் 3 வலிமார்கள் இந்தியாவில் இருக்காங்க. அது இந்தியாவிலையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதுல கௌஸ் நாயம் குஜராத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பெரும் வலிமார்களில் ஏர்வாடி சுல்தான் பாஷா நாயம் அவங்க, அடுத்து சுல்தான் தபிலியா பாஷா அவங்க, அடுத்ததாக நாகூர் பாஷா நாயம்.
இந்த பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறார். இஸ்லாமுடைய வம்சாவளியிலே வந்த 4 பேரும் வலிமார்களில் 3 வலிமார்களை அல்லாஹ் தஆலா நமக்கு பொக்கிஷமாக தந்திருக்கிறார். வலிமாருடைய கத்தை பிடித்தவர் எந்த காலமும் தோல்வி அடைய மாட்டார். நம்முடைய மனதை பக்குவப்படுத்துவதற்கு நாம் அதிகம் அதிகம் வலிமாருடைய ஜியாரத்தை மேற்கொள்ள வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏதாவது மசாயில் சந்தேகம் வந்தால் நேரா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மசாரத்தை போவாங்க. ஏனென்றால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறந்தது ஹிஜ்ரி 80, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறந்தது ஹிஜ்ரி 150. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தாகக்கூடிய அந்த வருஷத்திலே தான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறந்தார்கள். ஏதாவது மசாயில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நான் நேரா ஈராக் போவேன். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியுடைய தர்பாரிலே இரவிலே அமர்ந்திருப்பேன். என்னுடைய மசாய சந்தேகமெல்லாம் தீர்ந்துவிடும், என் கவலையெல்லாம் போய்விடும் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள் என்றால் நாம் ஏமாத்தோம். ஆனா இன்னைக்கு சுப்ஹானல்லாஹ், இந்த உம்மத்து மூத்தானாலும் விட மாட்டான் போல இருக்கு. இப்ப அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பத்தி பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நாங்க அவங்க கபரை இடிப்போம், பாபர் மசூதி இடிச்ச மாதிரி அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹியுடைய கபரை இடிப்போம். மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத்தில் இருக்கு. அவங்க மூத்தாயிட்டாங்கல்ல, விடுதா? மௌத்தானாலும் வலிமார்களை எதிரிகள் இருந்தே தான் இருக்காரு. பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ நீ மகாராஷ்டிராவில். வலிமார்கள் வாழும்போது எப்படியோ அதே போன்று வாழ்க்கைக்கு பிறகும் அவருடைய ஆட்சி இருந்து கொண்டே இருக்கும். அதை கண் பார்க்கக்கூடியவர்கள் நல்லா அனுபவிக்கிறாங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்முடைய கண்கள் அந்த ஆன்மீக குருடாக இருக்கிறது. ஆனால் வலிமார்களை வைத்து பலனடையக்கூடிய உயரக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறாங்க. இது எது எடுத்தாலும் ஒரே கேள்வி, ஜியாரத் போலாமா, கையேந்தலாமா, கேள்வி கேட்கலாமா? ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளையாண்டுட்டு இருக்காங்க. உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் சின்ன பிள்ளை விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. விளையாடும் போது சின்ன பிள்ளைகளுக்குள்ள வாக்குவாதம் பேச்சு. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ யார் தெரியுமா?
நீ யார் தெரியுமா? என் பாட்டனாருடைய அடிமையினுடைய மகன் நீங்க. யார் சொல்றாங்க? இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு. யார சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹுடைய மகனார. உடனே சின்ன பிள்ளை தானே, கோவம் வந்துரும்ல, என்ன அடிமை மகன்ட்டீங்க, என் தகப்பனார் யார் தெரியுமா? நபி யார்? எனக்கு பின்னால் நபி இல்லை, அப்படி நபி வருவதாயிருந்தால் இந்த உமர் தான் நபியா வருவான்னு சொன்னாங்களே உங்க பாட்னார், அவருடைய மகன் அல்லவா நான், நீ எப்படி அடிமைன்னு சொல்லலாம்? உடனே நேரா உமர் இல்லான்ட்டு போயிட்டாங்க. போய் சொன்னாங்க, தந்தை அவர்களே, இந்த மாதிரி ஹுசைன் ரலியல்லாஹு என்னைய அடிமையின் மகன் சொல்றார், எனக்கு மனசு ஒரு கஷ்டமா இருக்கு. அப்படியா சொன்னாங்க. ஹுசைன் அல்லாஹ் சொன்னாங்க, வாங்கன்னு சொல்லி கை பிடிச்சி கூட்டிட்டு நேரம் வந்தாங்களாம். ஹுசைன் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. உடனே நேராக போய் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள தூக்குறாங்க. பொதுவாக எல்லா சஹாபாக்களுமே நபிசுல்லாசன் பேர பிள்ளையில தூக்குவாங்க. எல்லா சஹாபாக்களுமே பெருமானார் ஸல்லல்லாஹு பேர பிள்ளைய தூக்கி தோல்ல வச்சுக்குவாங்க. அது குறிப்பா ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பேர பிள்ளைய தூக்கி தோள்பட்டையில் வச்சுட்டு சொல்லுவாங்களா, இந்த வாகனம் உங்களுக்கு நல்ல வாகனம், ஏனென்றால் இதை விட நல்ல வாகனத்தில் ஏறி இருந்தீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோள் புஜத்துல இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு தோள் புஜத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, உங்களுடைய வாகனம் நல்ல வாகனம். அதே மாதிரி சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா பேர பிள்ளைகிட்ட, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களே, என் பிள்ளைகிட்ட இந்த மாதிரி சொன்னீங்களாம்ல, இன்னொரு தடவை அந்த வார்த்தை சொல்லுங்க. நான் சொல்ல மாட்டேன். இல்லை, நீ சொல்லிதான் ஆகணும், சொல்லு. இல்லை, நான் வந்து நீங்க சொல்லிதான் ஆகணும், சொல்லுங்க. அடிமையின் மகனே அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க. அப்படி வாங்கன்னு கையை பிடிச்சி கூட்டு வந்தான். கூட்டு வந்து நபிசுல்லாசன் தர்பாரில் அனுப்பிடுறான். நபிசுல்லாசனுடைய தர்பார் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய காலம் சுத்து சுவரே இல்லை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஅத்தா என்ற அந்த ஹதீஸ் கிரந்தத்தை நடத்துகிற பொழுது நபிசுல்லாசனுடைய மசார் பக்கத்துல தான் உட்கார்ந்துருப்பாங்களாம். நபிசுல்லாசனுடைய மசார் பக்கத்துல உட்கார்ந்து இந்த விஷயத்தை, இந்த செய்தியை இதோ இங்கே இருக்கிறார்களே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தான் சொன்னார்கள் அப்படி கையை பார்த்து பார்த்து சொல்லுவாங்களாம். எப்படி பிலால் ரலியல்லாஹு வாங்க சொல்லுகிற பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் ஹஸரத் பிலாலுடைய படம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறை இருக்குல்ல மஸ்ஜித் நபவியில, அந்த அறை பக்கம் திரும்பி கையை காட்டி சொல்லுவாங்களாம், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்.
இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி பாடம் நடத்துகிற பொழுது, இதோ அவருடைய தூதர் இங்கே இருக்கிறார்களே, அவங்க தான் சொன்னாங்க. அப்படியே live ஆ மொத்தா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மொத்தாவை நடத்துகின்ற பொழுது ஆயிரக்கணக்கான பெரும் மேதைகள் அமர்ந்திருப்பார். அவங்க எல்லாமே அப்படி பார்ப்பாங்க. அந்த மசாரை கை காட்டி, இதோ இங்கே அடக்கம் பெற்றிருக்கிறார்களே, நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்னார்கள் இந்த விஷயத்தை. அப்ப அந்த இடத்துல சுற்றுச்சுவரை உமர் ரலியல்லாஹு கூட்டு போய் நிப்பாட்டாங்க. நிப்பாட்டி சொன்னாங்களாம், இமாம் ஹுசைன் அவர்களே, இப்பொழுது சொல்லுங்கள், நான் உங்கள் பாட்டனாரின் அடிமை என்பதை உங்கள் வாயால் சொல். நீங்கள் அப்படி சொல்லிவிட்டால் எனக்கு ஒரு சாட்சி கிடைச்சிடும் அல்லவா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை அல்லவா, சொல்லுங்கிறாங்க. ஹுசைன் எல்லாம் மாட்டேங்கிறாங்க. அங்கே சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன், இங்கே சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நீங்கள் சொல்லிதான் ஆகணும். நீங்கள் சொன்னால் என் உள்ளம் சந்தோஷம் அடையும், நீங்கள் சொன்னால் என்னுடைய பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுவார்கள், சொல்லுங்க. உடனே ஹுசைன் எல்லாம் சொன்னாங்க, நீங்க வந்து எங்க பாட்டானுடைய அடிமை தானே அப்படின்னா. உமர் இல்லானவர்கள் அந்த இடத்துல அமர்ந்து தாரை தாரையாக கண்ணீர் வடித்து அழுதார்கள் என்பதாக சரித்திர கிதாபுல எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்பிள்ளைகளை, அவருடைய குடும்பத்தார்களை என்ன நேசம் வைத்திருந்தார்களோ அதே நேசம்தான் நாமும் நபிமார்கள் மீது, நபிமாருடைய குடும்பத்தார்கள் மீது, நபிமாருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சாவளியான அவுலியாக்கள் மீது நாம் நேசம் வைக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு பாடம். இன்னும் நிறைய பாடங்கள் ஹதீஸ் கிதாபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா என்று ஒரு சஹாபி. அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு சஹாபி யார் தெரியுங்களா? ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குப்பி மகன் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நபிக்கும் ஒரு ஹவாரி உதவியாளர் இருப்பார். என்னுடைய ஹவாரி, என்னுடைய உதவியாளர் இதோ இந்த ஜுபைர் தான் என்று சொன்னார். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்களிலே குதிரை வீரர் அவங்க தான். ஒட்டுமொத்த சஹாபாக்களில் குதிரையில் யுத்தம் செய்யக்கூடிய சஹாபாக்கள் 3 பேர். அதுல ஒன்று மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு.
குதிரையில யுத்தம் செய்யக்கூடிய மாபெரும் வீரர்கள். அவங்களுடைய மகனார் தான் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு வீட்டுக்கு வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குப்பி மகன் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய மகன் நேராக வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, சின்ன வயசு. vapa என்னப்பா நல்லா இருக்கியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனாங்க, நல்லா இருக்கீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டலில் உட்கார்ந்துருக்காங்க. கட்டலுக்கு அடியில் ஒரு பாத்திரம் இருக்கிறது. அந்த பாத்திரத்தில் ரத்தம் இருக்கிறது. அன்றைய அரபகத்தில் உடம்புல ரத்த கொதிப்பு வந்து விட்டால் ஒரு கொம்பு வச்சு உடம்புல வந்து குத்துவாங்க. அதுக்கு பேர் ரத்தம் குத்தி எடுத்தல் என்று ஹதீஸ் கிதாபில் ஒரு பாடமே இருக்கு. ரத்தம் குத்தி எடுக்கிறது. இன்னைக்கு நிறைய இடத்துல ஹிஜாமா என்று சொல்லி வைத்தியம் செய்கிறார்கள். அந்த ஹிஜாமா என்பது உடலில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில கெட்ட ரத்தம் ஒதுங்கி இருக்கும். அந்த கெட்ட ரத்தத்தை அவர்கள் இப்போ வந்து சிரஞ்சு மூலமா எடுக்கிறாங்க. அப்படி சின்ன சின்ன ஊசியை குத்தி விடுவாங்க, அப்படியே பொங்கிட்டு வரும். அந்த ரத்தத்தை எடுத்துட்டா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட ரத்தங்கள் வெளியாகி வியாதிகள் ரத்தம் குத்தி எடுப்பாங்க. சாவாக்கள் காலத்துல யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம் ரத்தம் குத்தி எடுக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்பதான் ரத்தம் குத்தி எடுத்து ஒரு பாத்திரத்தை கட்டல் கட்டி வச்சிருக்காங்க. அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்தோடனே சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பா இந்த பாத்திரத்துல ரத்தம் இருக்கு, அதை கொண்டு ஊத்திட்டு வந்துருப்பா. சரிங்க யார சொல்லா. நேரா பாத்திரத்தை எடுத்து போனார். கொஞ்ச நேரம் சென்று வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பொய்யே சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய நபிகிட்ட பொய்யே சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி சொன்னாலும் தெரிஞ்சிடும். ஏன்னா நல்லா சொல்லி கொடுத்துருவான். ஒரு பாதையில் யார் வர்றாங்கிறதையும் நல்லா சொல்லி தருவான். உங்களை யார் சந்திக்க வர்றாங்கிறதையும் நல்லா சொல்லி தருவான். அவன் வர்றவன் என்ன நோக்கத்தில் வர்றாங்கிறதையும் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அவ்வளோ வந்த உடனே கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன அப்துல்லா ரத்தத்தை ஊற்றிட்டு வந்துட்டீங்களா? நான் யாரெல்லாம் ஊற்றிட்டு வந்துட்டேன். எங்கே ஊற்றுனீங்க? நான் யாரை சொல்லா, என் வயிற்றுல ஊற்றிட்டேன், குடிச்சிட்டேன். என்ன சொல்றீங்க? நான் ஆமாம் யார சொல்ல, நான் குடிச்சிட்டேன். ஏன் கீழே ஊற்றலை நீங்கள்? அல்லாவுடைய நபியின் ரத்தம் அல்லவா, நான் எப்படி கீழே ஊத்துறது? என்னாலும் நாளும் குடிச்சிட்டேன். வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் ரத்தம் யாருடைய ரத்தத்தோடு கலந்து விட்டதோ அவரை நரகம் தீண்டுவது ஹராம் என்றார்கள் பெருமானார். சஹாபாக்குடைய நேசம் அப்படி நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு சாவி வந்தார், ஒரு வயசான அம்மா, ஒரு அழகான பட்டு துணி, அப்படி பளபளன்னு ஆன கலர்ல, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ கலரா இருப்பாங்க, கொண்டு வந்து குடிச்ச அந்த அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு பார்த்தாங்க, அவ்வளோ அழகு. நேரா மெம்பர் படியில் ஏறினாங்க. சஹாபாக்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சாவி பார்த்துட்டே இருந்தார், நல்லா இருக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே சஹாபாக்கள் எல்லாம் கவனிப்பாங்க. பேசிட்டு கீழே இறங்கினாங்க. இறங்கினோடனே அந்த சாவி விறுவிறுன்னு வந்தார். விறுவிறுன்னு வந்தவர் எடுத்தோடனே கேட்டார், யாரை சொல்ல அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால் உங்களுக்கு வேணுமா? நாங்கள் ஆமாம் யார் சொல்ல எனக்கு வேணும். கழட்டி கொடுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே கேட்டால் உடனே தூக்கி கொடுத்துருவாங்க. ஒரு சாவி வந்தார், பணவாழை பெஞ்சிட்டு இருக்கு, அது எவ்வளோ இருக்குன்னே தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எந்த பொருளும் இருக்காது. கையில் தொழுதுட்டு இருந்தாங்க. தொழு முடிஞ்சோடனே எழுந்திரிச்சு ஓடினாங்க வீட்டுக்கு. சஹாபாக்களுக்கு பயம், ஒரு பக்கம் ஆச்சு, என்ன இப்படி ஓடுறாங்க என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்தவங்க கேட்டாங்க, யாரை சொல்ல எஞ்சி போனீங்களேன்னு தெரியல. ஒன்றும் இல்லை, ஒரு பொருள் வந்திருந்தது, ஒரு தங்க கட்டி. அதை எல்லாத்தையும் வச்சு கொடுத்துட்டு மீது அது இருந்துச்சு, அதை கொடுக்க முடியல. தொழுகையில் என் கவனம் முழுக்க அதுவாக ஓடுது, ஆகையினால் அதை உடனே போய் தர்மம் செய்துவிட்டு வந்தேன் அப்படின்னு நபிசுல்லாம் சொன்னாங்க. நபிசுல்லாம் கையில் எதுவுமே இருக்காது. சட்டையை கட்டி கொடுத்துட்டாங்க, உயர்தரமான துணி. உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் செம கோவம். இருந்திருந்தும் ஒரு ட்ரெஸ் உடுத்துனாங்களே, அது அழகா இருந்துச்சு. இவரு போய் பிடிங்கிட்டு வந்துட்டார். எல்லாம் அடிக்க போறாங்க அந்த சாவியை. என்ன சொன்னாங்க, யாரும் அடாதீங்க, நான் எது கேட்டேன் தெரியுமா, என் மௌத்துக்கு பிறகு ஒரு கஃன் ஆடை வேணும், அதனால ஒரு பொருத்தமான கஃன் துணி எங்கே கிடைக்குன்னு பார்த்தேன். நபிசுல்லா மேனியில பட்ட துணி தான். அந்த துணி மட்டும் இருந்துச்சுன்னா, ஏன்னா நம்மகிட்ட எந்த அமலும் இல்லை, பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, பெரிய வணக்க வழிபாடும் இல்லை, ஒரே ஒரு ஆறுதல் நபிசுல்லா ஜுப்பா தான், அதை கொண்டாவது ஜெயிக்கலாமே நான் கேட்டேன் அப்படின்னாங்களாம். சஹாபாக்கள்லாம் அழுத்தாங்க. அவருடைய நோக்கம் என்ன, எவ்வளோ பெரிய உயர்வான நோக்கம். அந்த நோக்கத்தை பார்த்த உடனே சஹாபாக்களுக்கு அப்பதான் தெரியுது, இப்படி ஒன்று இருக்கா, நம்மோட கேட்டுக்கலாமே, எவ்வளோ உயர்வான நோக்கத்தை கேட்டேன். ஆனால் நபிசுல்லாசம் தெரியும் அந்த சாவி எதுக்கு கேட்கிறார். உடனே கழட்டி கொடுத்தாங்க. சஹாபாக்கள் நபிசுல்லாஸ் அவங்க மேலே எவ்வளோ நேசம் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு கிதாபே இருக்கு. இந்த நேசம்தான் நம்மிடத்திலே வர வேண்டும். அந்த நேசம் எப்படி வரும்? அவுலியாக்கள்